உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜூலை மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கக்கூடிய தருணம் பார்த்தா செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் ஆனி மாதம் பதினேழாம் தேதி பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் சிம்ம ராசியில் மீன லக்னத்தில் சுக்கிர பகவானுடைய திசையில் நூற்றி நாற்பத்தி மூணு டிகிரியில் தான் இந்த ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தா காலச்சக்கரத்தின் அதாவது மூணாவது ராசின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூலை மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமான்றதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. பொதுவாக பார்த்தா இந்த ஜூலை மாதம் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி வந்து மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லதாக இருக்குதுன்னு சொல்லுவேன் நான். காரணம் என்னன்னு பார்த்தா இந்த மாதத்தில் ரெண்டு கிரகங்கள் வந்து வக்ர நிலை அடைகிறார். அதனுடைய பலன்கள் எப்படி இருக்கும், மேற்கொண்டு ஒன்பது நவகிரகங்களும் நமக்கு என்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு, அதை ஆதாரபூர்வமாக நம்ம சொல்ல போகிறோங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா இன்றைக்கி அதாவது மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். தனஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அதாவது உட்காரக்கூடிய காலத்துக்கட்டத்தில் சாரி அதாவது தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். தைரியஸ்தானத்தில் உட்காரக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் நிச்சயமாக உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தைரியத்தை கொடுத்துருவார். காரணம் என்ன அப்படின்னா இன்றைக்கி உங்களுக்கு லா அதாவது வந்து பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி, லாபஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் போய் உட்காரக்கூடிய காலகட்டம் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்தா ஜூலை மாதத்தில் இருபத்தி எட்டு தேதி வரைக்குமே உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு போய் ஒரு தைரியஸ்தானத்தில் உட்கார்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதம் நாலு காசு சம்பாதிக்கிற வாய்ப்பும் உண்டு. அந்த நாலு பணம் மிச்சம் வச்சு கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரியம் புதுப்பிக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா ஒரு ஜாதகருக்கு செவ்வாய் பகவான் நல்லா இருந்தால் கடன் தொல்லைகள் மேக்சிமம் இருக்காது. ஏன்னா செவ்வாய் பகவான் பொறுத்த வரைக்கும் கெட்டு போய் உக்காந்துட்டார் அப்படின்னா நம்ம தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனால ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? அதனால் புது உறவுகள் உங்களை தேடி வருவாங்க, பிரிஞ்ச நட்பு உங்களுக்கு கிடைக்கும். அதாவதுன்றது வந்து யாருனாலும் நமக்கு வந்து தேவையில்லை, ஒரு சிறு குச்சி பல்லு உதவு குத்துன்னு சொல்லுவாங்க. நம்ம எது தேவையில்லைன்னு நினச்சோமோ அது இந்த சூழ்நிலையில் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வெளிநாடு வெளி மாநிலம் போய் ஆசைப்பட்டு போய் அதாவது எதிர்பார்த்து போன வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அற்புதமான ஒரு தருணம். தொழில் மாற்றங்கள் ஏற்படலாம்.
அதே மாதிரி நாலு காசு சம்பாரித்து நமக்குன்னு உண்டான ஒரு முன்னேற்ற பாதைக்கு போகலாம். அதாவது நம்மளோட ஆசைக்கு தகுந்த மாதிரி பொண்ணு பொருள் கண்டிப்பாக வாங்கக்கூடிய யோகம் உண்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் பார்த்தா நிச்சயமாக வாழ்வாதாரத்தில் கொஞ்சம் வளர்ச்சி பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு தைரியஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு வலு கொடுக்குறாரு. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் தன்னோட சொந்த வீட்டிலேயே உக்காந்து உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆறாம் இடத்துல இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான்றது பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அஞ்சாம் இடத்துக்கும் அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய இன்றைக்கி ஏன்னா உங்களுக்கு புத்திரக்காரகனே பார்த்தா சுக்கிரன் தான். அந்த அஞ்சாம் இடத்துக்கு அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் அவர் பன்னெண்டாம் இடத்துல தான் சொந்த வீட்டில் போய் உட்காரக்கூடிய காலகட்டம் பார்த்தா கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி சுக்கிரன் தான். எப்பயுமே ரிஷபராசிக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் போய் தன் சொந்த வீட்டில் உட்காரக்கூடிய காலகட்டம் பார்த்தா இந்த ஜூலை மாதம் இருபத்தி ஆறு தேதி வரைக்குமே பார்த்தா உங்களுக்கு புத்திர செல்வத்துக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி போய் தன் சொந்த வீட்டில் உட்காந்துட்டார் இல்லையா? அதனால் பார்த்தா குழந்தை செல்வம் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். இருபத்தாறு தேதி வரைக்குமே புத்திரத்தில் மாற்றங்கள் ஏற்படுங்க. புத்திர பாக்கியத்தில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா இப்போ குரு பகவான் உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட மே மாதம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு உங்கள் ராசிக்கு வந்துட்டார். எப்பயுமே மற்ற கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நாலு ஏழு எட்டாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். குரு பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற வீட்டுக்கும் சப்போர்ட் பண்ணுவார், பார்க்குற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். அப்போ இருக்கிற வீடு பார்த்தா உங்கள் வீட்டில் தான் இருக்கிறார், அப்போ உங்கள் வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவார். பார்க்குற வீடுனா அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி வந்து பார்த்தா சனி பார்வை மூணு ஏழு பத்து, ராகு கேது பார்வை பார்த்தா மூணு ஏழு பதினொன்று. இதுதான் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பார்வை. அப்படி பார்த்தா மற்ற கிரகங்கள் எல்லாமே அவர் வந்து பார்க்குற வீட்டுக்கு மட்டும்தான் பலன் கொடுப்பார். ஆனால் குரு மட்டும்தான் இருக்கிற வீட்டுக்கும் பலன் கொடுப்பார், பார்க்குற வீட்டுக்கும் பலன் செய்வார். அப்படி பார்த்தா என்னைக்கு குரு வந்து மே மாதம் பதினஞ்சாம் தேதி உங்கள் ராசிக்கு வந்தாரோ நிச்சயமாக இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. கண்டிப்பாக அந்த ஒரு வாய்ப்பு பார்த்தா இது வரைக்கும் நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு உக்காந்துருந்தாரே தவிர எனக்கு ஒன்றும் நல்லது பண்ணலைங்களே அப்படின்னு மனசில் கேட்கக்கூடிய அளவுக்கெல்லாம் இருக்கும். காரணம் என்னென்னா தனிச்ச குரு பலன் கொடுக்கல. தனிச்ச குருனா ஒரு கை ஓசை சத்தம் வராது, இரு கை ஓசை தான் சத்தம் வரும்னு சொல்கிற மாதிரி இப்போ சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி வக்ரம் அடைகிறார். அதாவது போன மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வந்து கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு வந்த சனி பகவான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அதாவதுன்றது வந்து ஜூலை மாதத்தில் பதிமூணாம் தேதி அன்னைக்கு வக்கர நிலை அடைகிறார். வக்கரம்னா என்ன அப்படின்னா, அதாவது எதிர்மாற ஆப்போசிட்டாக வேலை செய்வார். ஃபஸ்ட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாருன்னா இப்போ கொடுக்க மாட்டார். இப்போ கொடுக்கலையா கண்டிப்பாக அடுத்தது கொடுக்க ஆரம்பிச்சிருவார். இதுதான் எதிர்பாராத ஒரு மாற்றம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி பார்த்தா ஆப்போசிட் வேலைகள் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அப்போ குரு பகவான் ஜென்ம குருவை உக்காந்து இந்த சனி பகவான் வந்து வக்கரமாகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஓரளவுக்கு கிட்டத்தட்ட இந்த குரு பார்வை பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு குரு வந்து உங்கள் ராசியில் தான் உட்காந்துருப்பார். ஆனால் இந்த சனி அதாவது இப்போ வக்கரமாகக்கூடிய காலகட்டம் பார்த்தா இந்த ஜூலை மாதத்தில் பதிமூணாம் தேதி வக்கரமாகிறார். நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தான் வக்கர நிவர்த்தி ஆகுது. அப்படி பார்த்தா நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள். அப்படி பார்த்தா ஜூலை மாதத்தில் ஒரு பத்தொம்போது நாள், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஒரு முப்பது நாள், செப்டம்பரில் ஒரு முப்பது நாள், அடுத்தது பார்த்தீங்கன்னா அக்டோபரில் ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பரில் பார்த்தா ஒரு இருபத்தி எட்டு நாள். கிட்டத்தட்ட இதெல்லாம் கால்குலேஷன் பண்ணேன்னா நூற்றி முப்பத்தெட்டு நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை இந்த சனி பகவானும் குரு பகவானும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு சனி பகவான் சுகஸ்தானத்தை பார்க்குறார், நாலாம் இடமா பார்க்குறாரு, மாதிருஸ்தானம்னு சொல்லுவாங்க. குறிப்பாக அம்மாவுக்கு வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. உடல் உபாதைகள் இருந்தது அப்படின்னா சரியாகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி அவங்களுக்கு அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயதுக்கு தகுந்த வளர்ச்சி, ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக தரப்போகிறார். தாய்க்கு பின் தாரம்ன்ற மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக மனைவி இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தொழில் முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி, அவங்களுடைய படிப்புக்கு தகுந்த வேலை, அவங்களோட திறமைக்கு தகுந்த ஒரு உழைப்பு கண்டிப்பாக வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த குரு தன் வீட்டில் உட்காந்து சனி பகவான் வக்கரமாகக்கூடிய காலகட்டம் மிதுன ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது இந்த மாதத்தில் பதினேழு தேதி வரைக்கும் தான் சூரிய பகவான் உங்கள் ராசியில் இருப்பார். ஏன்னா ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு மாதம் இருக்கிறவர் தான் இந்த சூரிய பகவான், அதாவது மாத ராசி கிரகம்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இந்த பதினேழு தேதி வரைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சூரிய பகவான் அடுத்து பதினேழாம் தேதி என்ன பண்ணுறாருன்னா கடகராசிக்கு போயிடுறாரு, சந்திரன் வீட்டுக்கு போயிடுறாரு. அப்படி போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் வீட்டுக்கு அதிபதி புதன் பகவான் இப்போ கடகராசியில் தான் உட்காந்துருக்கிறார். அப்போ அந்த கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவானும் அப்போ இந்த சூரிய பகவான் இப்போ அங்கே இணையும் போது புதன் ஆதித்ய யோகம் வந்து அந்த இடத்துல ஏற்படுது. அப்படி ஏற்ப ஏற்படும் போது அப்போ அந்த புதன் பகவான் வந்து இந்த மாதம் பதினெட்டாம் தேதி புதன் பகவான் வந்து வக்ரமாகிறாரு. அப்புறம் முன்னே என்ன சொல்லியிருந்தேன், அதாவது எதிர்ப்பா எதிர்மாறாக வேலை செய்கிறவர் தான் வக்ரம். ஏன்னா மற்ற கிரகங்கள் எல்லாம் முன்னாடி போயிட்டுருப்பார், வக்ரம் அடைஞ்ச கிரகம் மட்டும் பின்னோக்கி நகர்ந்து வரும். ஆனால் ராகு கேது வந்து வக்ர கிரகம் தான், அவர் எப்பயுமே பின்னாடி தான் போவார் தவிர முன்னாடி போக மாட்டார். ஆனால் மற்ற கிரகம் வந்து வக்ரமாகும் போது பின்னோக்கி நகர்ந்து வருவார். அப்படி வரக்கூடிய கிரகத்தில் அந்த சூரியன் புதனும் உங்களுக்கு இணையும் போது நிச்சயமாக அது உங்கள் குடும்பஸ்தானத்தில் போய் இணையும் போது குடும்பத்தில் இருக்கிற அந்த கண் பிரச்சனை, ரெண்டாவது குழப்பங்கள், ஒரு வேலையை ஆரம்பிக்கலன்னு நினச்சி ஆரம்பிக்க முடியாமல், இல்லை ஆரம்பித்து நமக்கு அதில் நாலு காசு லாபம் இல்லாமல் ஏன்டா ஆரம்பித்தேன் அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருந்துக்கிட்டு வெளிநாடு வெளிமாநிலம் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இன்றைக்கி வளர்ச்சி இல்லாமல் கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி தொழில் முன்னேற்றம் இல்லாமல், அதாவதுன்றதை பார்த்தீங்கன்னா வாங்காத கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய சூழல் இருந்தாலும் இது எல்லாமே ஓரளவுக்கு குறையிறதுக்கு வாய்ப்புண்டு. எப்போ? பதினேழு தேதிக்கு மேலே. சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரின்றது இன்றைக்கி ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினச்சி செய்ய முடியலைங்களா, இந்த ஜூலை மாதம் பதிமூணு தேதிக்கு மேலே சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த வக்கரமாகப்பட்டது கண்டிப்பாக உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு, வயசுக்கு தகுந்த ஒரு வளர்ச்சி, உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். அப்படி இது மாறும்போது என்னென்ன கொடுப்பாரு? படிப்பு முதல்ல நல்லா கொடுப்பார். ஏன்னா உங்களுக்கு இப்போ குடும்பஸ்தானத்தில் தனஸ்தானத்தில் புதன் இருக்கிறார். மெயினாக ரெண்டாம் இடத்த கல்வி ஸ்தானமும், அந்த கல்வி ஸ்தானத்திலே கல்விக்கு அதிபதியே போய் உட்காந்துருக்கிறார். அப்போ படிப்பில் மாற்றங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். படிப்பில் மாற்றம் பார்க்கலாம். ரெண்டாவது சூரியனும் கட்டன்றது புதன் சேரும்போது தொழில் மாற்றங்கள் ஏற்படும். நெடுத்த அதாவது முயற்சி வெற்றியாகும். அதே விளையாட்டுத்துறையில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்களை கொடுப்பாரு. அதே குருவாக இருந்து கற்றுக் கொடுக்குற இடத்துல இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு பட்டம், பதவிகள், கைத்தட்டல், பாராட்டுகள் எல்லாம் கிடைக்கும். இது போக பார்த்தீங்கன்னா விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய அதாவது விவசாயிகளுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் பதினேழு தேதிக்கு மேலே சூரியன் மாறிட்டாருன்னா அப்போ உங்களுக்கு வந்து அந்த இடத்துல விவசாயம் நல்லாயிருக்கும். அதே ஆடு மாடு பால் வாகனங்கள் நல்லாயிருக்கும். அப்போ அந்த நிமிஷத்தில் நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் சொந்த தொழில் ஆரம்பிக்கிற அந்த சிறு குறு தொழிலிருந்து எந்த வேலையை ஆரம்பித்தாலுமே அந்த வேலை கண்டிப்பாக உங்களுக்கு நீட்டாக முடியும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைய நிலைமை வரைக்கும் எப்படின்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற இடத்துல தான் இருந்திருப்பீங்க. இந்த நிலைமையெல்லாம் இந்த ஜூலை பதிமூணாம் தேதியோடு உங்களுக்கு மாறுதுங்க. சரிங்களா? கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதனால் உங்களுடைய வாழ்க்கை இது வரைக்கும் சிரமத்தில் தான் இருந்தீங்க, இதுக்கு மேலே ஒரு நல்ல முன்னேற்ற பாதைக்கு போக போகிறீங்க. சரிங்களா? வாழ்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க, ஆனால் வாழலை, ஆனால் இதுக்கு மேலே தான் நீங்கள் வாழ போகிறீங்க. சரிங்களா? அதனால் நீங்கள் எடுத்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகும். முடிஞ்ச வரைக்கும் இந்த சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டம் மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லதை செய்கிறேன்னு போய் மாட்டிக்க வேண்டாம். ஏன்னா இன்றைக்கி காலகட்டம் என்னென்னா இன்றைக்கி நாம் வாழ்ந்தால் போதும்னு நினைக்கிற காலம் இது. அப்படி பார்த்தீங்கன்னா மற்றவங்க யாராவது ஒருத்தர் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சிரமத்தில் உள்ளாக்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு நாம் பொறுப்பாக முடியாது இல்லைங்களா? ஆனால் நம்மளால் நம்ம ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம அதை சந்திக்கலாம். மற்றவங்களால ஒரு பிரச்சனை வந்தால் மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வாங்கி கெட்ட பேர் வாங்கினதை விட நீங்கள் கொடுத்து கெட்ட பேர் வாங்கினது தான் அதிகம். சரிங்களா? அதனால் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்க சொல்கிறேங்க. விரலுக்கு தகுந்த வீக்கத்தை வச்சுக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் கமிட்மெண்ட் கொஞ்சம் கம்மியாக வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு இந்த பயணம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு நான் சொல்ல வரேன். சரிங்களா?
சரி நேயர்களே, அதாவது இந்த காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.